ஓடிட்டான், ஒரு ஓடிட்டான், பயந்துட்டு ஓடிடுச்சு.
ஓடுது ஓடுது ஓடுச்சு ஓடுச்சு.
இங்க வா. ரிமோட். அப்பா அது கொடுப்பா, அதுதான் வேணுமா? என்ன அதி பண்ற? என்ன வேணும்?
மாட்டிக்கிச்சு, எடுத்து வட்டியா? அது பைக். அது அப்பா கார் வாங்கி பைக் ஓட்டிட்டு இருக்கேன் உனக்கு.
கா
நான் விட்டு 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 விடு.
கார் வேணாண்டா, நான் பைக்கே ஓட்டுறேன்னு போயிடுச்சு அது.
அதுக்கு ஒன்னியால
நீ ஏன் இந்த இப்படி பேசுற இந்த பாஷையில?
இங்க பாரு,
மாட்டிக்கிச்சு. திருப்பு, மாட்டிக்கிச்சு அது.
மாட்டிக்கிச்சு
ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல எடு.
மாட்டிக்கிச்சு.
ஸோ இது வந்து ஆதியோட பர்த்டேக்காக அவங்க அத்தையும் மாமாவும் வந்து இதை வாங்கி கொடுத்துருந்தாங்க. இது இப்போதான் நமக்கு கிடச்சிச்சு. ஸோ வந்து இது எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரிமோட் கார், ஒரு எல்லோ கலர் ரிமோட் காரு. இது கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வருது தர சொல்லி. நம்ம ரொம்ப நாளாக வந்து உள்ளே வச்சிருந்தேன் சார், வீணாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது இப்போ வேணும்னு கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வருது. எக்ஸைட்மெண்ட் பாருங்களேன், இதோட ரியாக்ஷன் பாருங்களேன். என்னப்பா அது சூப்பரா இருக்கு. இருப்பா, எடுக்க முடியல வெங்கி.
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ரிலீஸ் கீ மாரி.
ஆ இது இது ரிலீஸ் பண்ணுமா?
ஆ அது பண்ணால் வீல் வெளில வரும்.
இதுக்கு அப்படியா?
ம்
ஆமா, அது தேவைப்படுதுல நமக்கு எடுத்து வைக்க நல்லத.
தேவைப்படாது. அது சும்மா சேஃப்டி பேக்கிங் அது.
ஆதி பரவாயில்ல, பேக்கிங்
ஆ ஆதித்தை வந்து பார்த்து கொடுங்க, உடச்சிட போகுது.
ரெண்டே நல்லா தூக்கி போட்டு உடைச்சிருவான். அதுக்காக தான் உள்ள வச்சிருந்தேன் பத்திரமா.
உடைக்காத வச்சுக்கோ.
ஸோ வந்துருச்சு. கார் சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கார் தான் வாங்கணும். லம்போர்கினி மாதிரி இருக்கு பார்த்தா. டாப் ஓப்பன். ஆமா, இங்க பாரு காரு.
ம் அதான் காமிக்காத, ஆதி வேலையை பார்த்துருவான்.
இங்க பாரு, அவன் இல்லைனாலும் வேலையை பார்த்துருவான். சூப்பரா இருக்கே
நான் தான் வச்சு ஓட்ட போகிறேன் உனக்கு. ரிமோட் பேட்டரி போடுங்க.
ஆதி. இங்க பாரு காரு, இங்க பாருமா.
சவுண்டு பத்தியா இல்லையா? ரிமோட் இருக்கு, பேட்ரி.
ரிமோட் உள்ள கொடுத்துருக்காங்க, பேட்டரியும் உள்ளே கொடுத்துருக்காங்க.
ம்.
என்ன வெங்கி பண்ணிட்டு இருக்க?
பேட்டரி மட்டும் ஸ்க்ரூ போட்டுருக்காங்க.
ஆ, ஸ்க்ரூ போட்டு போட்டுருக்காங்களா கழட்டு. இது தம்பி உடச்சிடாத, லம்போர்கினிலாம் நம்மளால
அப்படி வச்சு கூட இல்லை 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 வச்சு ஓட்டு. நீ வா, சரி கொடுங்க.
ஆ தரமாட்டான்.
வா, பேட்டரி எங்க?
இதான் கீழே இருக்கு பேட்டரி. தம்பி உடச்சிடாத, நம்மளால புது லம்போர்கினிலாம் வாங்க முடியாது.
இன்னொரு பேட்டரி, இன்னொரு பேட்டரி.
அங்கதான் இருக்குப்பா எல்லாமே. ஆதி உடச்சிடாத சொல்லிட்டேன் அம்மா. பேட்டரி இருக்கு, அதையும் போடு.
அதான் ரீசார்ஜபிள் பேட்டரி அது. அது வந்து நீ வந்து பேட்டரி போட்டுட்டு சார்ஜ் போட்டுக்கணும்.
ஆ, இவன் தொல்லை எனக்கு தாங்க முடியல, எங்கேயுமே உட்கார மாட்டான் கார் ஓட்டுறேன்னு.
அதான் சொன்னல, அது மாதிரி கிரீன் கலர் இருக்குன்னு.
ஆ, உடச்சிடாத. இதோ பாரு, ரிமோட் வச்சு அம்மா ஓட்டி காட்டுறான் பாரு. இதுலதான் ஆண்டனாவா இது?
ம்
பேக் சைடில் வந்து ஸ்க்ரூ கழட்டிட்டல.
பேட்டரி ஆமீன் பேட்டரி.
சரி,
இது வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி. இது வந்து சார்ஜ் போடுறது. நாலு கொடுத்துருக்காங்க. ஆ ஒன்று ஒரே நிமிஷம் அழுவாத, ஒரே நிமிஷம் ப்ளீஸா. பேட்டரி போட்டேன்டா, இருடா பேட்டரி போட்டேன்டா. இந்த தாண்டா இருடா.
சாஷ்டாங்கமா படுத்துட்டான். ஏன்பா என்ன வேணும்?
ஆ
என்ன வேணும்? என்னப்பா வேணும்? இங்க வா, அம்மா வாங்கி தரேன் வா, அம்மா வாங்கி தரேன் வா வா. ஏப்பா மூக்கு அது மூக்கு காது காட்டுங்க சாய், வாய் காட்டுங்க சாய் சாய் சாய். நடிக்கிறான் நடிக்கிறான் சாய் சாய் சாய். அம்மா ஐயோ தூக்கி போடுறானே. எலி மாதிரி இங்க பாரு, இங்க பாருப்பா, எலி மாதிரி பிடிச்சி தூங்கிட்டு இருக்க வாழ. வெங்கி எவ்வளவு நேரம்ப்பா அழுதுட்டே இருக்குப்பா இது.
நான் வந்து நான் நாலு பேட்டரி நல்லா பண்ண முடியும். இப்போ தான் ஓப்பன் பண்ணேன், போட்டேன் இரு. ஆ பேட்டரி போட்டாச்சு. இப்போ எடுத்து ஓட்ட போகிறேன். ஆதி நீங்கள் ஸ்க்ரூ போடல, அப்புறமா நீங்கள் போட்டுக்கோங்க.
ம் ம்
ரிமோட் எங்க? ம் ஆ ஆதி வா, கீழே கீழே கீழே.
தோ அப்ப போட்டாங்க. போ போ போ, அப்பா போட்டாங்க, போ போடு, போ போ போ.
ஆ ஆ
தா பாரு கார் போடுது பாரு, கார் போகுது பாரு. ஐ சூப்பர்.
ஏ செம்ம அடிக்குது. ஆதி எங்க? ஆதி பேச காட்டுங்க. ஆதி வா, ஆதி வா.
ஆதி போ. ஆதி கிட்ட வருது வருது. ஆதி வருது. ஏறு ஏறு மேலே ஏறு. என்கிட்ட வருது. வெளியில எடுக்க காரை. கரெக்டா ஓட்டுப்பா. ஆதி ஆதி எட்ட வருது.
ஆதி
இவ்வளவு நேரம் காருன்னு அழுதுட்டு இருந்தான். இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு இருந்தானே.
லைட்டா இருக்குப்பா கார்ல.
சூப்பரா இருக்கு காரு.
ஏ கிட்ட வருதா இல்லையா?
ஆ
ஏய் ஏய்
super nice car, super சூப்பரான கார். உள்ள சீட்ல சூப்பரா இருக்கு கார்ல. ஆதி ஆதி ஓடிடு. கொஞ்சம் கொஞ்சமா ஆதி பயந்துட்டே போகுது. ஒழுங்கா ஓட்டுப்பா.
அதான் எனக்கு இப்போ கண்ட்ரோல்ல வரலன்னு தான் உட்காந்துருக்கேன். நீங்க தள்ளு.
அழகா ஓட்டுப்பா. உனக்கு காரே ஓட்டு தரலப்பா.
ஸ்லோவாக வருது போல.
அது பயங்கர. இவன் என்ன பண்றான்? இவன் ஓரமா போய் நிக்கிறான்.
இந்த கார்ல ஸ்க்ரூ போட்டுருக்கான். ஆஃப் பண்ணிக்கோ.
ஆதி என்ன பைக் எடுத்துட்டு போயிட்ட? நமக்கு கார் ஒத்து வரலன்னு பைக் எடுத்துட்டு போயிடுச்சுப்பா அது. ஆதி கார் எடுத்துக்கோ. கார் காருன்னு உளுந்து அழுத. அப்பா ஓட்டிக்கிட்டு இருக்குப்ப. ஆதிப்பா ஆதி வெங்கி பாய்.
ஆதி என் வீ தாத்தா பாய் பாய் சொல்லாதி.
ஆதி பாய் சொல்லு.
ஆ
ஆதி பாய் சொல்லு.
அடிக்குமா காரை போட்டு. ஏய் ஏய் மொட்டை ஏய் விட்றா.
ஏய் நோ நோ நோ,
ஏய் டோர் உடச்சிடும். வாங்கி வாங்கி வாங்கி.
ஒன்னும் செய்யாத ஆதி, ஒன்னும் செய்யாத.
Thanks.
அது காரையும் பைக்கையும் வச்சு விளையாண்டுட்டு இருக்கு.
டோர்லாம் ஓபன் பண்ணுது சூப்பரா, செம்மையா இருக்கு. டோர் ஓபன் பண்ணு,
ஜேம்ஸ் பாண்ட் கார்டி
டோர் ஓபன் பண்ணு. Wow, this is real Lamborghini. Lamborghini எப்படிப்பா இருக்கும்?
அங்க பாரு, நான் வண்டி சேத்துல மாட்டிக்கிச்சு.
அது எப்படிப்பா இருக்கும்? பா, இதுக்கப்புறம் லம்போர்கினி கார் வாங்கி தரியா? ஒரிஜினல் கிடையாது, ஒரிஜினல் வாங்க முடியாது.
ம், இதே மாதிரி வாங்கி தரேன். இதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன விளாண்டாலும் விளாடலாம்.
ம், அதான் பண்ண முடியும். ஸோ ஓகே, ஃபைனலாக கார் வந்து இப்படி தான் இருக்கு. சூப்பராக இருந்துச்சு காரு, செமையாக இருக்கு பாருங்க. நம்ம ஆள் சின்னவர் ஓட்டல, பெரியவர் தான் ஓட்டிட்டு இருக்காரு.
எனக்கு தான் இந்த காரு, ஆதிக்கு கிடையாது.
அது போங்கடா, நான் பைக்கே ஓட்டுறேன்னு போயிடுச்சு பயந்துட்டு. ஸோ ஓகே, ம் பயத்தில் ஓடுது ஜாலியாக.
பயந்து ஓடுது, பயந்து ஓடுது.
ஸோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு ஆ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்கலாம். Until then, bye from Venky Sara. Thank you, bye bye.
A A.
Tata.